சார், முதல் செய்தியாக ஈரோடு மாவட்டத்தில் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்தை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து அவங்க பல கட்டுமானங்களை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கௌதம் சித்தார்த்தன் அப்படிங்கிறவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இது சம்பந்தமாக கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு உரிய ஆதாரங்களையும் ஆவணங்களையும் சமர்ப்பிக்கணும், இதற்கு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து பெருந்துறை பகுதியில் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பின்னலாடை தொழில் தொடங்குவதற்காக ஏற்கனவே அவங்களுக்காக நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து 200க்கும் மேற்பட்ட கொட்டகைகள்லாம் கட்டி அது தாட்கோ அவங்கள்ட்ட ஒதுக்கீடு பண்ணி அவங்க தொழில் தொடங்க போகிறோன்னு சொல்லி பல வருடங்களாக எந்த ஒரு தொழிலும் அவங்க தொடங்கப்படவில்லை. அது அந்த ரொம்ப சேதாரமும் ஆயிடுச்சு அப்படின்னு இப்போ வந்து ஒரு சில இடங்களை வந்து அவங்க தனியாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் ஒரு கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு பட்டியல் சமூகத்திற்கு தொடர்ந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில், அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக ஆட்சியிலையும் இப்படி ஒரு வஞ்சகம் தீர்க்கிறாங்களே, வஞ்சம் தீர்க்கிறாங்களே, ஏன் அப்படி?
அது இது வந்து நம்ம அறியாமையை காமிக்குது. பட்டியல் சமூகத்திற்கு திமுகவோ அதிமுகவோ இசைவாக அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் வேலை செய்வார்கள் என்று நாம் எண்ணுவது நம்முடைய அறியாமை. நான் இதை போற போக்கில் இந்த குற்றச்சாட்டை சொல்ல, இந்த சிப்காட்ல இந்த இடம் ஒதுக்கப்பட்ட ஆண்டு 1995. 2002ல இருந்து அதை தாட்கோட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணி ப்ராப்பரா அதுக்கான இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க தொழில் மேம்பாட்டுக்காக இந்த 100 ஏக்கர், கிட்டத்தட்ட 100 ஏக்கர்ல அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை இது பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் கிரியேட் பண்ணி அவங்க தொழில் தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை வந்து தாட்கோட்டை ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. ஆனா அங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி வெறும் ஷெட்டை கட்டி அதுக்கப்புறம் எந்த வியாபாரமும் இல்லாம போனதுனால திருப்பூரை சேர்ந்த 3 பின்னலாடை நிறுவனங்களுக்கு 45 ஏக்கரை 2021, குறிப்பா 2021 ஏன் சொல்றேன்னா, இந்த அனைவருக்குமான திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு தன்னைத்தானே இவங்க வந்து வெக்கமே இல்லாம பாராட்டிக்கிறாங்கல்ல, இந்த திராவிட மாடல் ஆட்சியில இதை கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்றாங்க.
திராவிட மாடல் அப்பொழுதுதான்
அவங்க அதுக்கான கட்டுமான பணியை மேற்கொள்ளும் போதுதான் இந்த கௌதம சித்தார்த்தன் இதுக்காக வழக்கு தொடுத்து நீதியரசர் இதுக்கு வந்து ஸ்டே கொடுத்து எங்களுக்கு தேவையான ரெலவெண்ட் டாக்குமெண்ட்டை கொடுங்கிறார். இது இதோட சாராம்சம். ஆனா போற போக்கில் இந்த திராவிட ஆட்சிகள் வந்து பட்டியலினத்தவருக்கு எதிரானதுன்னு நாம சொல்லாம அதுக்கு ஆதாரங்களையும் சிலதை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை.
முதல் விஷயமா அவங்களுடைய சுயமரியாதையை கொச்சைப்படுத்தும் விதமா பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த நீதிபதியா வரதராஜன் வந்ததுக்கு நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னது, இது வந்து திருமாவளவன் போன்ற அவங்களுக்கு ஒத்துதக்கூடிய செல்வ பெருந்தகை போன்றவர்கள்லாம் வெகுண்டெழுந்து அவங்கள கண்டிக்காம அவங்கள ஆண்ட ஆண்ட நீங்க இப்படிலாம் பேசாதீங்க ஆண்ட அப்படிங்கிற கதையா தான் அவங்க வருடி கொடுக்குறாங்க. அவங்க தோழமை சுட்டுதல்ல, எனக்கு சூக்கு பதில் நோன்னு காதுல விழுந்தது.
தோழமை சுட்டுதல் சுட்டுதல்
சரி, அதுல வந்து இவங்க வந்து அதையும் கண்டிக்கல. அதுக்கு அடுத்தது பார்த்தா நல்ல ஒரு பெரிய சமஸ்தான மகாராஜா உட்கார்ற மாதிரி ராஜகண்ணப்பன் ஒரு பெரிய சோஃபால உட்காந்துட்டு பல தடவை நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் சூரியன் கிழக்கில் உதிக்குதுன்னு டெய்லி சொல்ற மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அதை மக்களுடைய மறதி இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். ராஜகண்ணப்பன் பெரிய ஒரு சேர்ல உட்காந்துக்கிறாரு. ஒரு குட்டியோண்டு பிளாஸ்டிக் சேர்ல போனா போகுதுன்னு அவர் கையெல்லாம் கட்டிக்கிட்டு வெளியில வந்து வீரம் பேசுறவரு, மீசையெல்லாம் முறுக்கிக்கிட்டு நான் யார் தெரியுமா, டெல்லியில இருந்து நான் தென் தமிழகத்துல கலவரத்தை தூண்டுவேன்னு பேசின நபரு ராஜகண்ணப்பன்ட்ட பம்மி போய் கூனி குறுகி நின்று, அது ஏதோ அவர் வயிற்று பழப்புக்காக இருக்கார் போல இருக்கு, ஆனா அந்த சமுதாயத்தை அதுக்காக வைக்க வேணாம்ல.
இப்படி
இதே ராஜகண்ணப்பன் வந்து ஒரு ஆர்டிஓவை ஜாதியை சொல்லி திட்டினது. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இப்ப சமீப காலத்துல நடந்தது. இதே ஒரு கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது எவ்வளவு ஒரு குரூரமா செயல்பட்டாங்கிறதுக்கு கலர் டிவி கலைஞர் கலர் டிவி கொடுத்தாரு, எல்லாருக்கும் கலர் டிவி கொடுத்தாரு. சரி, கலர் டிவி கொடுக்குறீங்களே, கேபிள் கொடுப்பீங்களா அப்படின்றதுக்கு அவர் நம்ம ஊர் கிராமத்துல இருந்து பிறந்து வளரும், ஏன்னா மாடு கொடுக்கும்போது கயிறு கொடுக்க மாட்டோமா அப்படின்னு நல்லா ரொம்ப ருசிகரமா எல்லாம் பேசினாரு. எனக்கு இன்னும் பசுமரத்தானியா ஞாபகம் இருக்கு
பார்க்குறவங்களுக்கு கயிறுங்கிறது சாதாரண இருக்கும், பட் ஆனால் அது வந்து சுமங்கலி கேபிள் தான் அப்படிங்கிறது.
அவருடைய உள்நோக்கம். அதை வந்து நாங்க வந்து அதை வந்து மாடு கொடுக்குறோம் கயிறு கொடுக்க மாட்டோமான்னு நல்லா இதா பேசிட்டு கடைசியில சுமங்கலிக்கு மாசம் மாசம் ஒரு ஆளுக்கு 150 ரூபா அதை வச்சு அவர் வருமானத்தை பெருக்கிக்கிட்டாரு. ஆனா இந்த டிவிக்கான பணம் இவங்க வந்து அரசாங்கத்தோட நிர்வாகத்துல அவங்க வந்து பாடுபட்டு பணம் சேர்த்தோ இல்ல வேற எங்க இருந்தோ கடன் வாங்கியோ அதெல்லாம் வரல. பட்டியலின மக்களுடைய மேம்பாட்டுக்காக மத்திய அரசு ஒதுக்கப்பட்ட நிதி, அதுவும் குறிப்பாக மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது ஒதுக்கப்பட்ட நிதியை, பட்டியலின மக்களுக்கு போய் சேர வேண்டிய இந்த நிதியை இவர் வந்து கலர் டிவி கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அந்த நேரத்துல காம்ப்ளேன்னு சொல்லி நம்ம எஸ்சி கமிஷனுக்கு சேர்மனா எல் முருகன் இருந்தார் பாருங்க, அந்த மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல காம்ப்ளேன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மெட்ராஸ் வந்து ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில இந்த கலர் டிவியில வந்து இவங்க வந்து பட்டியலின மக்களோட காசு எடுத்து தான் இவர் வந்து டிவி கொடுத்துட்டாரு, எஸ்சி மக்களுக்கு போய் சேர வேண்டியதை வஞ்சிச்சிட்டாரு, நான் இதை பத்தி நான் சோனியா காந்திகிட்ட பேசுவேன், அவர் மன்மோகன் சிங்கிட்ட பேசுவேன்னு அப்ப கூட அந்த காம்ப்ளே சொல்லிட்டு போனோம்னா பத்திரிகையாளன் யாரோ ஒன்னு ரெண்டு பத்திரிகையாளன் இப்ப அளவுக்கு காலில் விழுந்து அவங்க இப்பவா இருந்தா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் காலை கழுவி குடிச்சிட்டு அது தீர்த்தமா தலையில தெளிச்சுக்கிட்டு சார் சார் அதெல்லாம் கேட்க மாட்டோம் சார் அப்படின்னு அவங்கள்ட்ட கெஞ்சிட்டு வர அளவுல எல்லாம் அப்ப யாரோ ஒருத்தன் ரெண்டு பேர் ஒரு எக்ஸப்ஷனா நல்லவனா இருந்தா அவன் போய் கேட்டிருக்கான் கலைஞர்கிட்ட, ஏங்க இந்த மாதிரி அவர் காம்ப்ளே சொல்றாரு, நீங்க கலர் டிவி வாங்கிட்டீங்களாமே அப்படின்னதுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், காம்ப்ளே பத்தி நான் சோனியா காந்திட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லி அடுத்த வாரம் அவரை பதவியை விட்டு நீக்கிட்டார் அவரு. அந்த அளவுக்கு அவங்க பட்டியலினத்துக்கு இசைவாக அவங்களுக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய வித்தே தவறான வித்துங்கிறதா என்னுடைய கருத்து. முரசொலி அலுவலகம் இருக்கு கோடம்பாக்கம் பாலத்துக்கு கீழே. அந்த முரசொலி அலுவலகமே பட்டியலின மக்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட இடம்னு மதுரையை சேர்ந்த பேராசிரியர் சீனிவாசன், பாஜகவின் மாநில பொதுச் செயலராகவும் இப்ப மதுரை பாராளுமன்றத்திற்கு போட்டியிட்டார் பாருங்க, அவர் போட்ட கேஸ் தான் வந்து எஸ்சி கமிஷன்ல இருந்து உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இவங்க வழக்கமே பட்டியலின மக்களை வயிற்றுல அடிச்சு அவங்கள்ட்ட இருந்து புடுங்கி திங்கிறதா இவங்க வழக்கம். ஆனா நாங்க தான் பட்டியலின மக்களுக்கு ஆதரவா இருக்கோம்னு பேச்சு மட்டும் பாருங்க, வாய் வாக்காங்கரைக்குன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அந்த மாதிரி வாயாலேயே வர சொல்ற வடைமன்னன் ஆட்சியில இது வந்து இப்படி நடந்திருக்கு. நல்ல வேளை கோர்ட்டு தலையிட்டு இருக்கு. வரக்கூடிய காலத்துல பொறுத்திருந்து இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.